உதயாதி பார்த்து பீடமா லக்கணம் ராசி காணுதல். என்ன செய்யணும்? முதல்ல என்ன சார் பண்ணோம்? எழுதிக்க ஞாபகம் இருக்கா?
ஏழு
உதயாதி நாளிகை ஒன்பது
ஏழு
ஒன்பது ஏழு அந்த அறை
ஏழு உதயாதி நாளிகை
இல்லை.
ஒவ்வொரு நாளிகை
அறை வந்து பிரச்சனை கிடையாது. ஏழு தானே இங்க வந்துச்சு. அது அந்த அறை
அப்புறம் பார்ப்போம். விஷயம் சப்ஜெக்ட் புரிஞ்சா முன்னாடி தெரியும், தேடி இல்ல, அது அப்புறம் பாருங்க. இதுல போய் சேர்ச்சுனா ஈஸியா போயிடும். அதான் தானே வாங்க, அது பிரச்சனை. சரியா? உதயாதி நாளிகை உதயா நாளிகை எடுத்து வச்சுட்டோம்.
ஓகே.
சித்திரை மாசம் மேசராசின்னு கூட எடுத்து வச்சிருக்கோம். சித்திரை மாசம்னால மேசராசி சூரியன் இருக்கிறார்.
பதினாலு
மேசராசி இருப்பு என்பது எவ்வளவு?
ரெண்டு
ரெண்டு நாளிகை இருபத்தி நாலு வினாடி. சரியா?
இருக்கிறோம்.
சென்றது ஒண்ணு முப்பத்தி ஏழு, ஒண்ணு முப்பத்தி ஏழு சென்றது. மிதுனத்தில் சென்றது ஒரு நாளிகை முப்பத்தி ஏழு வினாடி. சரியா? இதுக்குள்ள எந்த பாகம்னு பார்க்கணும் இப்போ.
அப்புறம் நம்ம அந்த போட்டுருக்கீங்க அஞ்சு எட்டு அறுபது பிளஸ் இருபத்தி எட்டு போட்டு அது ஒரு ரூபா வருது. அதே
அதே அதே சரி. சரியா? பார்த்து நட்சத்திரம் பார்க்கணுமா? எந்த நட்சத்திரம் பார்த்து நிக்குதுன்னு லக்கணங்க நட்சத்திர பாதம். மிதுனராசி மொத்தம் அளவு சார் அஞ்சா அஞ்சு இருபத்தி ஏழு அறுபது முந்நூறா முந்நூறா பிளஸ் இருபத்தி அஞ்சு நூத்தி இருபத்தி அஞ்சு
அஞ்சு இருபத்தி ஒன்பது.
வகுத்தல் ஒன்பது பாதம். மிதுனராசியில ஒன்பது பாதம் இருக்கு. எவ்வளவு வந்து முன்னூத்தி ஒரு பாதம் முப்பத்தி ஆறு போகுது.
மூணாம்
சரியா? ஒரு பாதத்தின் அளவு முப்பத்தி ஆறு வினாடி. ஒரு பாதத்துக்கு முப்பத்தி ஆறு வினாடி போகுது. சரியா?
மூணாம்
மிதுன ராசியின் அளவு அஞ்சு நாளைக்கு இருபத்தஞ்சு வினாடி. இது ஒன்பது பாதத்துக்கு கொடுத்துருக்காங்க. எனவே ஒன்பது பாதத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம பிரிச்சு எடுக்கிறோம். அஞ்சால அப்படியே பெருக்கிறோம். முன்னூத்தி இருபத்தி அஞ்சு கூட்டிட்டோம். அஞ்சு அறுபதால பெருக்க முந்நூறு, அந்த இருபத்தஞ்சு பிளஸ் முன்னூத்தி இருபத்தஞ்சு ஒன்பதால வகுத்தீங்க. ஒரு பாதத்தின் அளவு முப்பத்தி ஆறு வினாடி. முப்பத்தி ஆறு வினாடி. நமக்கு எவ்வளவு போயிருக்கு மிதுனத்துக்குள்ள? ஒரு நாளைக்கு முப்பத்தி ஏழு வினாடி தான் போயிருக்கு. ஒரு நாள் கழிப்போம். எதை கழிக்க முடியுது அதுதான் பாருங்க. சரியா? மிதுனத்தில் சென்றது ஒன்று சென்றது.
மூணாம்
மிதுன செல்வு
என்ன
மிதுனத்தில் செல்வு எவ்வளவு இருக்குது? ஒரு நாளிகை முப்பத்தி ஏழு வினாடி.
மூணு பாகம்ல மூணு பாகம்ல
சரியா? நாழிகை வினாடி. ஒரு பாதத்தில் மிதுனத்தில் முதல் புதிய சீரிசமா சீரிசம் மூணாம் பாதம் எவ்வளவு வைக்கணும்? முப்பத்தி ஆறு.
ஆறு
ஒன்று சைபர் ஒன்று. சரி, மிருகசீரிஷம் ரெண்டு
நாலு.
ஆமாம்.
பத்து பத்து பதினொன்று பதினொன்று ஆறு
அஞ்சு அஞ்சு வருஷம் ரெண்டு அவன்
மூணாம் மாதம் கழிக்க முடியாது. அஞ்சு நாள் நாலு போச்சுன்னா திருவாதிரை ஒன்று
திருவாதிரை ஒன்று, அதாவது
ஒன்று லக்கணம். திருவாதிரை ஒன்று லக்கணம். நட்சத்திர பாதம். திருவாதிரை ஒன்று லக்கணம்.